Audio Jungle.
வணக்கம். சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக இரண்டாவது முறையாக ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam வெண்மான் கொண்டான் பகுதியைச் சேர்ந்தவர் இளவரசன். இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த இரண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதுகுறித்து புகாரின் பெயரில் ஜெயங்கொண்டம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இளவரசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கின் விசாரணையில் குற்றவாளி இளவரசனுக்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி செல்வம் உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற் குடும்பத்தாருக்கு ரூபாய் நாலு லட்சம் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். குற்றவாளியான இளவரசன் இதற்கு முன்பாக பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று ஐந்து வருடம் சிறையில் இருந்து வீட்டு இருந்துவிட்டு தற்பொழுது பெயிலில் வெளியில் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio Jungle.